திருவாரூர் மாவட்டத்தில் கடந்த இரண்டு நாட்களாக அதிக கனமழை பெய்து வருகிறது. இதனால் தாழ்வான இடங்களில் மழைநீர் தேங்கி பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழக முதலமைச்சர் உத்தரவுப்படி திருவாரூர் மாவட்டத்தில் கனமழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அவருடன் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, மாவட்ட ஊராட்சித் தலைவர் தலையாமங்கலம் பாலு, திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து உள்ளிட்ட ஏராளமானோர் ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்வுக்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா இவ்வாறு தெரிவித்தார்.
திராவிட நாயகன் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் இந்த நல்லாட்சியில் தமிழகம் எங்கும் மழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் கிராமப்புறங்களிலும் சரி நகர்ப்புறங்களிலும் சரி அவரது ஆட்சி அமைந்த பிறகு மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த வேளையில் டெல்டா பகுதிக்கு இந்த பெங்கல் புயல் தாக்கக்கூடும் என்ற அந்த சூழலை முன்பறிந்து சில வாரங்களுக்கு முன்பே மாண்புமிகு முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் சென்னை கோட்டையில் அங்கே நடந்த அந்த ஆய்வுக் கூட்டத்தில் திருவாரூர் உள்ளிட்ட கடலோர பகுதிகளில் இந்த மழையின் பாதிப்பு அதிகமாக இருக்கக்கூடும் என்று இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் தெரிவித்த அந்த தகவல்கள் எல்லாம் வைத்து ஒரு கூட்டம் நடத்தப்பட்டது. அதற்கு பிறகு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவுக்கிணங்க இங்கே திருவாரூரில் நானும் மாவட்ட ஆட்சியரும் நமது மாண்புமிகு மாவட்ட கழக செயலாளர், மாவட்ட ஊராட்சி தலைவர், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்து நமது பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் இணைந்து ஒரு மழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்த ஆய்வுக் கூட்டத்தை சென்ற நவம்பர் இருபதாம் தேதி நடத்தினோம். இப்படி படிப்படியாக அனைத்து தடத்திலையும் தளத்திலையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் சிறப்பாக நடைபெற்றதனால் இன்று இந்த பெருமழையிலும் கூட நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த காலை ஒன்பது மணி முதல் நான் நம்ம மாவட்ட ஆட்சியர், மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட அனைவரும் அங்கே களப்பணியில் நேரடியாக திருத்துறைப்பூண்டி, திருவாரூர் உள்ளிட்ட முக்கியமாக பாதிப்பு அதிகம் இருக்கக்கூடும் என்ற அந்த பகுதிகளில் நாங்கள் ஆய்வுகளை மேற்கொண்டோம். காலை முதலே பார்த்து வருகிறோம், எல்லா இடத்துலையும் தண்ணீர் ரொம்ப நல்லா சிறப்பாக வடிந்து கொண்டிருக்கிறது.
அதன் பிறகு ஒரு பொதுவாக எப்பவுமே, அதாவது யூஸ்வலா பாதிக்கக்கூடிய இடம் most affected, most prone to flooding அப்படின்ற இடத்த எல்லாத்தையும் ஒரு பட்டியலிட்டு நூத்தி எழுபத்தி மூன்று எழுபத்தி ஆறு நூத்தி நூத்தி எழுபத்தி ஆறு இடங்களை கண்டறிந்து ஏற்கனவே சென்ற கூட்டத்திலேயே அதை கண்டறிந்து அந்த இடங்களை இன்னும் கவ அதி அதிக கவனம் செலுத்தினோம். இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் ராமநாதபுரம் என்ற அந்த ஒரு பகுதி சென்ற சென்ற ஆட்சி காலத்தில் அவர் அப்பொழுது இன்றைய எதிர்கட்சி தலைவர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் அவர் முதலமைச்சர் என்ற முறையில் அவரும் வந்து பார்த்த இடம். இன்றைய நமது மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள் அன்றைய எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது அவரும் நேரடியாக வந்து பார்த்த இடம். இந்த மக்கள் அங்கே செல்லும் பொழுது இது பொதுவா இந்த இடம் எப்பவுமே பாதிக்குமே, எப்படி இருக்குன்னு போய் பார்த்துருவோம்னு மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் தெரிவித்ததன் பேரில் நேரில் அங்கே சென்றோம். அங்கே பார்த்து மக்கள்லாம் ரொம்ப சிறப்பாக அந்த ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, இத்தனை ஆண்டு காலமாக எப்பொழுதுமே மூழ்கும் இந்த பகுதி இன்று எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாங்கள் சிறப்பாக இருக்கிறோம். இது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு தான் நாங்கள் நன்றியை தெரிவிக்க வேண்டும் என்று அவர்கள் சொல்லும் அளவிற்கு மிக சிறப்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அங்கேயும் ஒரு சில ஒரு பத்து இருபது ஏக்கர் மட்டும் பாதிப்பு, அந்த சின்ன ஒரு குமிழி ஒன்று சரியில்லை அப்படின்னு ஒரு ஃபீட்பேக் கொடுத்தாங்க. அதையும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நிச்சயமாக உடனடியாக அதையும் செய்து சரி செய்து தருகிறேன் என்று உத்தரவு உத்தரவாதம் அளித்துள்ளார்கள். ஏன்னா தொடர்ந்து மக்களிடமிருந்து வரும் அந்த ஃபீட்பேக் எல்லாத்தையும் வாங்கி உடனுக்குடன் செயல்படும் ஒரு மகத்தான அரசாக திராவிட மாடல் அரசு திகழ்ந்து வருகிறது. இன்றைய இன்றைய இதுவரைக்கும் நாங்கள் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக ஏறத்தாழ ஒரு இரநூறு முந்நூறு ஹெக்டேர் மட்டும் பாதிப்பு இப்பவே இருக்கிற மாதிரி தெரியுது. இந்த மழை நாளை நீடிக்காவிட்டால் பெரு பாதிப்பு இருக்காது என்று நம்புகிறோம். நாளை அல்லது நாளை மறுநாள் நீடித்தால் கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக இருக்கும் என்று கருதுகிறோம். எனவே இந்த ரிப்போர்ட்டை இப்போ நீங்கள் நான் பார்த்துட்டு வந்த ரிப்போர்ட்டை நானும் மாவட்ட ஆட்சியர் எம்எல்ஏங்கெல்லாம் போய் பார்த்துட்டு வந்த ரிப்போர்ட்டை நம்ம மாவட்ட நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இன்று மாலையே தரவிருக்கிறேன். அதே போல் நம்ம மானிட்டரிங் ஆஃபீஸரும் அவங்க தனியாக ஒரு ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு இருக்காங்க. அவர்களும் நேரடியாக சென்று களத்தில் ஆய்வு செய்து வருகிறார்கள். எனவே அனைத்து தரப்பும் அனைத்து தரப்பிலும் நம்ம இந்த ஆட்சியில் மிக சிறப்பான முறையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எல்லாம் செய்யப்பட்டு வருகிறது. விவசாய பெருங்குடி மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளிலும் இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது.
சார், அந்த வடநாட்டுல சார் அந்த சரியா தூர்வாரல, அதனால கிராமத்துக்குள்ள தண்ணி போயிடும். அது மக்களே வந்து ஆபத்தான முறையில் தூர்வாரி.
நேரம் அங்கேயும் நான் அந்த எல்லா சொல்ற அந்த பகுதியும் நானும் வளநாட்டு பகுதியும் நானும் போய் பார்த்துட்டு தான் வந்தேன். அங்க ஏறத்தாழ ஒரு வாரமா என்னன்னா ஒரு வாரமா நம்ம அங்க இருக்கிற அந்த ஆகாய தாமரை அடைப்பெல்லாம் இருந்துச்சு. அது டபிள்யூஆர்டில சொல்லி அவங்க அதுவும் எடுத்துட்டு தான் இருக்காங்க. ஜேசிபி அங்க இப்ப நிக்குது. ஜேசிபி வச்சுட்டு நாங்களும் எடுத்துட்டு தான் இருக்கோம், தொடர்ந்து எடுத்துட்டு இருக்கோம். அது மேல இருந்து ஆத்துல அடிச்சுட்டு வர அந்த ஆகாய தாமரை அப்படியே இருக்கு. இருந்தாலும் இந்த ஆகாய தாமரை நம்ம திருவாரூர் டெல்டா பகுதிகளில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருந்து வர்றதுனால ஒரு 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 வருடத்துக்கு முன் முன்பே நம்ம ஐஐடி மெட்ராஸ்ல இது நம்ம காமகோட்டி சார் அவர்கிட்டையும் இதுக்கு தேவையான உதவிகளை செய்யும்படி ஒரு புதிய ஒரு முழுமையான தீர்வு தரும்படி அவர்கிட்டையும் கே கேட்டிருக்கோம். நம்ம கொஞ்சம் சயின்டிஃபிக்கா ஒரு தீர்வு காண வேண்டும் என்ற முயற்சியில் இது ஏற்கனவே பிளானிங் கமிஷன் ஃபண்ட்ஸும் கேட்டிருக்கோம். நம்ம பகுதிக்கு ஒரு சிறப்பான ஒரு தீர்வு வெகு விரைவில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் நல்லாட்சியில் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா தொடர்ந்து இந்த ஆகாயத்தாமரை வந்து மல்டிபிள் ஆகும், ரொம்ப ஒரு ஒரு பன்னெண்டு மணி நேரத்துல அப்படியே டபுள் ஆகக்கூடிய ஒரு ஒரு சூழல் அங்கே ரொம்ப ஈஸியா அது அப்படியே பரவிக்கிட்டே வரும். இதை வந்து முக்கியமாக நீர்நிலைகளுக்கு வரும் அந்த பொல்யூஷனையும் கண்ட்ரோல் பண்ணணும். அதே தாண்டி அதை தாண்டி முழுமையான ஒரு தீர்வு காண வேண்டும் என்றால் அதற்கு கொஞ்சம் சயின்டிஃபிக்காக தீர்வு காண வேண்டும் என்பதற்காக ஐஐடி மெட்ராஸ் பற்றி பேசிட்டு இருக்கோம். வெகு விரைவில் அதற்கு முழுமையான தீர்வு வரும். இன்றைய சூழல் பொறுத்தவரை எல்லா இடத்துலையும் டபிள்யூஆர்டி ரொம்ப சிறப்பாக அவங்க அவங்க எடுத்துட்டு இருக்காங்க. எங்குமே கிராம மக்கள் யாருமே எடுக்கிறதுக்கு தேவையில்லை. அப்படி எடுக்கிற மாதிரி எனக்கும் தெரியல. நானும் நேராக போய் பார்த்தேன், எல்லா ஜேசிபி எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில இடத்துல அவங்களும் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க, which is very good. அது நல்ல விஷயம் தான். அதனால அவர்கள் வந்து மக்களும் சேர்ந்து அரசாங்கத்துக்கு உதவி செய்தால் வெகு விரைவாக இன்னும் விரைவாக இந்த பணிகள் எல்லாம் செய்யலாம்.
சார், தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் நம்ம அரசு முகாம்ல எவ்வளவு பேர் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க?
இப்ப இந்த இடத்துல
அவர்களுக்கு தேவையான வசதிகள் என்ன செய்து தரப்பட்டது?
இப்ப இந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு நூத்தி நாற்பது பேர் இங்க தங்கியிருக்காங்க. இப்ப தாழ்வான பகுதிகள் அப்படின்ற பகுதிகள் எல்லாம் இப்ப இந்த ஆட்சியில பெருமளவுக்கு இல்லாத அளவுக்கு, ஏன்னா தாழ்வான பகுதிகளில் பாதிப்பு அதிகமா இருக்கிற இடத்துல அந்த வடிகால சரி செய்யறதுனால தாழ்வான பகுதிகள் பொதுவா நீங்க சொல்ற அந்த தாழ்வான பகுதியில் இருக்கிற மக்கள்லாம் இன்று அந்தந்த இடத்துல கொஞ்சம் சேஃபா தான் இருக்காங்க. நீர்நிலைகள்லயே வாழ்ற ஒரு சில பேர் எங்க நீர்நிலைகளே இருக்காங்க, குடியிருப்பு அங்கேயே இருக்கிற இடத்துல மாவட்ட ஆட்சியரும் நாங்களும் கேட்ட பிறகும் கூட அங்க இருந்து நகர் நகராத ஒரு சிலர் மட்டும்தான் இப்ப இங்க நீங்க பாக்குறவங்க எல்லாம் ஒரு குளத்திலேயே அங்க வீடு கட்டிட்டு இருக்கிறவங்க. இதை நம்ம அகற்றணும், அதை நம்ம அகற்றுவதற்கான முயற்சியை செய்யணும். ஆனா அவங்களோட வாழ்வாதாரம் பக்கத்துல இருக்கிறனால மனிதாபிமான அடிப்படையில நீங்க சீக்கிரமா நீங்க எப்போ நீங்க நீங்க அங்கேருந்து மூவ் பண்றதுக்கு ரெடியா இருந்தா பக்கத்துல கொற்கையில இடத்து இடமும் பார்த்துட்டு வந்தோம். இடத்துல அங்க உங்களுக்கு வீடு கட்டி பட்டா கொடுத்து வீடு கட்டுறதுக்கு அரசாங்கம் தயாரா இருக்குது. இந்த உறுதிமொழி இப்ப நான் கொடுத்த பிறகு அவர்கள் நிச்சயமாக நான் இந்த முறை நாங்க எல்லாரும் நாங்க எந்த பிரச்சனையும் இல்லாம நாங்களே மூவ் பண்ணிக்கிறோம் அங்கேருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க மூவ் பண்ற இடத்துல கூட உங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு கூட நிச்சயமாக அரசாங்கம் ஏற்பாடு செய்து தரும் என்ற அந்த உத்தரவாதத்தையும் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி ஒரு சில இடத்துல மட்டும் இந்த மாதிரி இருக்காங்க. அவங்களெல்லாம் கொண்டு வந்து இப்ப இந்த மாதிரி இங்கே ஸ்கூல்லையும் இங்க சாராம் ஸ்கூல்ல கொண்டு போய் ஒரு நூத்தி நாற்பது பேர் இங்கே தங்கியிருக்காங்க. இன்னும் அரசு பள்ளி அபிஷேக கட்டையில ஒரு அபிஷேக கட்டையில என்ற அந்த பகுதியில் அரசு பள்ளியில ஒரு முப்பது பேர் இந்த தங்கியிருந்தேன். காலையில அவங்களையும் பார்த்துட்டு வந்தேன். அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள், அவங்களுக்கு தங்குவதற்கான அந்த பெட்ஷீட் பால்லாம் இப்போ கொண்டாந்து சொல்லியிருக்கோம். எல்லாமே கொண்டாந்து கொடுக்க போறாங்க. உணவும் அவர்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது.
சார், தற்பொழுது மழையால் பாதிக்கிற மக்களை முகாமில் தங்க வச்சிருக்கோம். கிராமப்புறங்களில் கால்நடைகள் அதிகமாக இருக்குது. அதுக்கு முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறதா?
அதே நம்ம வெட்டரி சைட்லயும் அவங்க டாக்டர்ஸ் எல்லாம் தயார் நிலையில இருக்காங்க. எந்த ஒரு பாதிப்பும் அந்த அளவுக்கு ஒரு பெரிய பாதிப்பு எங்கேயுமே இல்லை.
இந்த தேதிக்கு நாளை மறுநாள் நான் சொன்ன மாதிரி நாளை நாளை மறுநாள் மழை பெருமழை தொடர்ந்தால் அந்த அளவுக்கு பாதிப்பு கால்நடைகளுக்கு பாதிப்பு ஏற்படலாம். அதுவுக்கும் நம்ம மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நம்ம வெட்டரி சயின்சஸ் எல்லாமே ரெடியா இருக்காங்க, டாக்டர்ஸ் எல்லாமே தயார் நிலையில இருக்காங்க. எந்த பாதிப்பும் இல்லாத அளவுக்கு நிச்சயமாக இந்த அரசாங்கம் உறுதி செய்யும்.
சார், இந்த முத்துப்பேட்டை தர்காவுடைய சுற்றுச்சுவர் ஒரு பகுதி பகுதியில் இடிஞ்சு வந்துச்சு.
ம் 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 ம்
அவங்க ரொம்ப நாளாக டிமாண்ட் ஒன்று, அந்த குளத்தை சுத்தம் பண்ணி எங்களுக்கு சுற்றுச்சுவர் அமைச்சுன்னு கேட்டிருக்காங்க.
அந்த குளத்தை சுத்தம் பண்ண முடியாது, அதுக்கு ரீட்டைனிங் வாலும் கட்ட வேண்டியதா இருக்கு. அது கொஞ்சம் நிதி பெரிய அளவு தேவைப்படுறதுனால எங்கெல்லாம் முக்கியத்துவம் ஃபர்ஸ்ட் எங்க ரொம்ப சில பள்ளிகளுக்கு அருகே அந்த மாதிரிலாம் இருக்கு. அதனால பள்ளிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து முதல்ல அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் பள்ளிவாசலுக்கு மற்ற இடத்துக்குலாம் வரலாம்.
சார், ஏற்கனவே எஸ்டி மாநில பேரிடர் வந்து வந்திருக்காங்க. அதே போல என்டிஆர்எஃப் அவங்க வரணும்னு சொல்லி ஒரு வந்து வரணும்னு வந்துட்டாங்க.
என்டிஆர்எஃப் வர வர அளவு இல்ல, ஒரு டீம் ஏற்கனவே ஒரு டீம் இருக்காங்க திருவாரூர்ல. பட் ஸ்டே நம்ம எஸ்டிஆர்எஃப் நல்ல நல்ல முறையில் தயார் நிலையில இருக்காங்க. அதை நான் சொன்ன மீண்டும் மீண்டும் சொல்ற மாதிரி அந்த அளவுக்கு பாதிப்பு இதுவரை இன்னும் வரவில்லை. வந்தால் நிச்சயமாக அதற்கான தயார் நிலையில் அவர்களும் இங்கே தான் இருக்கிறாங்க. திருவாரூர்ல தயார் நிலையில இருக்காங்க. அதனால எந்த ஒரு அச்சத்துக்கும் நீங்கள் நீங்க எதுவும் எந்த விதத்திலையும் அச்சப்பட வேண்டாம் பொதுமக்கள். அதுவும் புயல் புயலை பொறுத்தவரை இப்போ அப்படியே கடந்து north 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 west டைரக்ஷன்ல மூவ் ஆயிட்டு இருக்கு. எனவே பெரும்பாலும் இது சென்னையை நோக்கி, சென்னைக்கு கீழ்ப்பகுதி, அதாவது தெற்கு பகுதியில் நோக்கி தான் செல்லும் என்று ஆய்வு வானிலை ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரை அது குறித்தும் சரியான அபிஷியல் நியூஸ் வந்து அரசாங்கம் தெரிவிக்கும். இப்போதைக்கு டெல்டாக்கு பெரும் பாதிப்பிலிருந்து நாம் தப்பலாம் என்றுதான் தெரிகிறது. இன்னும் ஒரு ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரத்துல தெளிவாக தெரியும்.
இந்த நேற்று ஒரே நாள்ல எண்பது சென்டிமீட்டர் மழை ஓவரால் டிஸ்ட்ரிக்ட், திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாவே
எண்பது சென்டிமீட்டர் எண்பதுலாம் கிடையாது.
மாவட்டம் ஃபுல்லா எண்பது சென்டிமீட்டர்.
இல்ல, நான் தான் சொல்றேன், நீங்க இந்த மாதிரி தவறான செய்தியை தயவுசெய்து, நான் ஒரு நிமிஷம் கேளுங்க, தவறான செய்தியை நீங்க போட எதுவா இருந்தாலும் நீங்க வியூகங்களுக்கு இடம் கொடுக்காதீர்கள்.
எண்ணூறு சார் எண்ணூறு மில்லிமீட்டர் வந்து எண்பது சென்டிமீட்டர்
எதுவாக இருக்கா நாங்க உட்கார்றோம், மைக்கு போட்டு முந்தைய முந்தைய காலம் மாதிரிலாம் நீங்க பேச முடியாத மாதிரிலாம் இல்ல.
ஒன்பது சென்டிமீட்டர் மழை. ஒன்பது சென்டிமீட்டர்
மொத்தம் ஒன்பது ஒன்பது இல்ல இல்ல மாவட்டம் முழுவதும் இருக்கிற ஆவரேஜ் எல்லாத்தையும் எடுத்துதான்
இல்ல, மாவட்டம் முழுவதும்
நைன் சென்டிமீட்டர் ரெயின் தான் நம்மளுக்கு நேற்று.
சொல்றாங்க. மொத்தம் இல்ல நான் சொல்றேன்,
ஆவரேஜ் ஓவரால் பேஞ்சது எண்பது சென்டிமீட்டர் சொல்லிருக்காங்க.
ஓவரால் தமிழ்நாடு நம்ம அக்யூமுலேட் பண்ணி ஒரே இடத்துக்கு வர போறது இல்ல.
எண்பது சென்டிமீட்டர்லாம் இல்ல.
ஒரு ஒரு ஏரியாவில
நீங்க அது
ஏரியா.
எவ்வளவு பெஞ்சுன்னா, அதிகபட்சமா எவ்வளவு பெஞ்சிருக்கோ அதுதான் நம்ம கணக்கில் எடுத்துக்க முடியும்.
இல்ல, அது மழை பெஞ்சா பெஞ்சுன்னு சொல்ல போறோம், அதையே மறைச்சு சொல்ல போறாங்க, யாரும் மறைக்க போறதில்ல. இது ஐஎம்டில இருந்து அவங்க டைரக்டா கொடுக்க போறாங்க, ஒன்றிய அரசு டைரக்டா கொடுக்க போகுது. அதனால நீங்க அது இதுல ஒளிவு மறைவு எதுவும் இருப்பதற்கு எப்போதுமே வாய்ப்பில்லை. இது நீங்க ஆட்சிகளை கடந்து சொல்ற ஊடக நண்பர்கள் தயவு செய்து இது இந்த மாதிரி யார் யாரோ சொல்றதெல்லாம் கலெக்ட் பண்ணி சொல்லாது. அபிஷியல் டேட்டா நம்ம கிட்ட இருக்கு, எல்லா இடத்துலயும் ரெயின் கேஜஸ் இருக்கு. அபிஷியலா வர ரெயின் ரெயின் கேஜ்ல இருந்து வர டேட்டா நம்ம கொடுக்க போறோம். அது நம்ம மாவட்ட ஆட்சியர் வந்து அதை கோலேட் பண்ணி எல்லாத்தையும் சேகரித்து அவங்க உங்களுக்கு அபிஷியலா தகவல் கொடுக்குறாங்க. மாவட்ட ஆட்சியரோட சமூக வலைதளங்களையும் அது பதிவிடப்படுகிறது. எனது சமூக வலைதள பக்கங்களிலும் அது பதிவிட போகிறோம். எனவே எதுவாக இருந்தாலும் நேரடியாக நீங்கள் கேட்டு பதில் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. எனவே நீங்கள் கேள்விகளை எங்களிடம் கேளுங்கள், நாங்கள் பதில் சொல்கிறோம். யார் யாரோ சொல்றதெல்லாம் வச்சுக்கிட்டு இது அப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் வியூகங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். இது மக்களுக்கு தேவையற்ற அச்ச அச்சங்களை ஏற்படுத்தும். எனவே அதை நீங்கள் த தடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கிறேன்.
இப்போதைக்கு எண்பது சதவீதம்லாம் இல்லை. இப்போ கூடுதலாக இப்போ நான் ஒன்னா இன்னைக்கு இப்போ டைம் த்ரீ தேர்ட்டி ஃபோர் போல உங்களுக்கு நெக்ஸ்ட் அப்டேட் வரும். அந்த அப்டேட் அப்போ உங்களுக்கு தெளிவாக நான் இப்போ என்னோட வலைத என்னோட ஆன்லைன்லேயே என்னோட ட்விட்டர்லேயே நான் போஸ்ட் போடுறேன், நீங்கள் பார்த்துங்க. அந்த டேட்டாவை அப்படியே கொடுக்குறேன் உங்களுக்கு, நீங்களே பார்த்து எந்தெந்த பகுதியில் எவ்வளோ எவ்வளோ பெஞ்சிருக்குன்னே கொடுத்துருவோம். சரிங்களா? வேற எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக திராவிட நாயகன் அவர்களின் இந்த அரசு களத்திலிருந்து செயல்படும். நேற்று முந்தானத்தை எனக்கு ஃபோன் பண்ணிட்டு த- தலைவர் வந்து நேரடியாக களத்தில் இருக்க வேண்டும் இந்த நேரத்தில் என்று அவர் உத்தரவிட்டார். எனவே நேற்று இரவே இங்கே இன்று நிறைய நிகழ்ச்சிகள் அங்கே இருந்தபோது கூட எல்லா நிகழ்ச்சியும் ஒரு சில கையெழுத்து போட வந்த ஒரு ஒரு சில எம்ஓயூஸ் இருந்துச்சு. அவங்க கம்பெனிஸ் கிட்டையும் பேசி நீங்க கொஞ்சம் ரெண்டு நாள் மூணு நாள் தள்ளி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்டயும் பேசிக்கிட்டு ஒரு சில முக்கிய நல்ல ஒரு நிகழ்வுகள் தொழில்துறையிலும் மிக அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கான மிக சிறப்பான அறிவிப்புகள் எல்லாம் வெகு விரைவில் வர இருக்கின்றன. எனவே அதெல்லாம் இருந்தா கூட அதெல்லாம் ஒட்டி வச்சு ஒத்தி வச்சுட்டு நீ நேரடியாக இன்று இங்கே திருவாரூருக்கு செல்ல வேண்டும் என்று உத்தரவிட்டார். நேற்று இரவே வந்து இன்று காலை முதல் இங்கே தான் எல்லோரும் இருக்கிறோம். மக்களோடு மக்களாக பயணிக்கும் ஒரு திராவிட மாடல் ஆட்சி மக்களுக்கு அனைத்து தேவையான அனைத்து உதவியும் நிச்சயமாக செய்யும்.